வணக்கம். ரஜினியின் ரீல் மாப்பிள்ளையாக பார்த்த விஜய், மாப்பிள்ளையாக விரும்பினார் விஜய், ரீல் மாப்பிள்ளையாக. ஆனால் நடக்கவில்லை. நேரடியாக கேட்டிருக்கிறார். யோசித்து நல்ல முடிவு எடுக்கலாம் என்று ரஜினி சொன்னாராம். மொத்த ரஜினி ரசிகர்களும் சூப்பர் ஸ்டாரின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை கொண்டாட தயாராகி வருகிறார்கள். வரும் பன்னிரெண்டாம் தேதி அவரது பிறந்தநாளை முன்னிட்டு இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் உருவான padaiyappa படத்தை ரீ ரிலீஸ் செய்யப்போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்துவிட்டன. இன்றைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடன் பிஸ்னஸில் நடிகர் விஜய் போட்டிக்கு நிற்கிறார் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு வந்தாலும் ரஜினியை பார்த்து வளர்ந்த நடிகர் விஜய் தனது பல படங்களில் தன்னை எம்ஜிஆர் ரசிகர் என்றும் ரஜினி ரசிகர் என்றும் காட்டிக்கொண்டுள்ளார். சிவகாசி படத்தில் ரஜினி ரசிகராகவே காட்டிக்கொண்டார். அதேபோல் அண்ணாமலை விஜய் ரஜினியின் ரசிகராக தன்னை திரையில் காட்டிக்கொண்டுள்ளார். இணையதளத்தில் விஜய் தான் சூப்பர் ஸ்டார் என்று அவரது ரசிகர்கள் பதிவிட்டு வந்தாலும் சூப்பர் ஸ்டாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் போதெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினி என்றே குறிப்பிடுகிறார். இப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் மாப்பிள்ளையாக முயற்சித்துள்ளார். அதாவது ரீல் மாப்பிள்ளையாக. இதை அவரே நேரடியாக கேட்டுள்ளார். இது தொடர்பாக ரசிகர் ஒருவர் நிகழ்ச்சி ஒன்றில் எழுப்பிய கேள்விக்கு padaiyappa படத்தில் நீங்கள் நடிக்கிறீர்களா என்ற கேள்வியை முன்வைத்தார். அதற்கு விஜய், padaiyappa படத்தில் என்னை நடிக்கச் சொல்லி யாரும் கேட்கவில்லை, நானாகத்தான் சென்று கேட்டேன். சூப்பர் ஸ்டாருடன் நடிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது, அதனால் தான் கேட்டேன் என்றார். ஆனால் இதுவரையும் ரஜினி எந்த வாய்ப்பும் சொ தரவில்லை, எந்த பதிலும் வரவில்லை. padaiyappa படத்தில் விஜய் நடிக்கவில்லை. ஒருவேளை விஜய் நடித்திருந்தால் நாசரின் மகனாகவும் ரஜினியின் மாப்பிள்ளையாகவும் தான் நடித்திருக்க வேண்டும். அதாவது அப்பாஸ் கதாபாத்திரத்தில் கதாபாத்திரத்தில் விஜய் நடிக்க முயற்சித்திருக்கலாம். ஆனால் சூப்பர் ஸ்டார் அதை நிராகரித்து விட்டார். ஏனென்றால் ஏ அப்பாஸ் ஏற்று நடித்த பாத்திரம் மிகவும் சிறிய பாத்திரம். படத்தின் கதையிலேயே வெகு சில நிமிடங்கள் தான் வரக்கூடும். அப்படி இருக்கும்போது இந்த கதாபாத்திரத்தை கதாநாயகன் வளர்ந்து வரும் விஜய்க்கு செட் ஆகாது என்று ரஜினி நினைத்திருக்கலாம் என்று மக்கள் கூறுகிறார்கள். இந்த படத்தில் வேறு படத்தில் பார்த்துக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் அதன் பின்னரும் இருவரும் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு அமையவில்லை. தற்போது விஜயின் இந்த பேச்சு வேகமாக ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருந்தால்